பேப்பரு அம்மா, பேப்பர் ஒரே பேப்பர்.
எதுக்கு?
இது கொடு.
என்ன பேப்பர் வேணாலும் தரலாமா?
ஆனா பக்கம் இருக்கணும், நான் கிழிக்கணும்.
ஏன்?
வேணும்.
இதான் படிச்சு கிழிக்கிறது.
கடலும் கப்பலும் படிச்சுட்டேன்.
அடிச்சு விடான் தம்பி.
கிழிக்க வரும்.
அடிச்சிருவான்.
யாராச்சும் இருக்க போது.
ஹால் டிக்கெட் அது.
ஹால் டிக்கெட்டு, டால் டிக்கெட், டிக்கெட் இல்ல.
ஹால் டிக்கெட் தான் சொன்னேன்.
நீ டால் டிக்கெட் இல்ல.
இல்ல, ஹால் டிக்கெட்.
டால் டிக்கெட் இல்ல.
Hall ticket.
டால் ticket.
Hall ticket.
டால் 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 டிக்கெட்டு. யார்?
Hall ticket.
சரி, எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க.
வேற பேப்பர் விடு.
எதுக்கு?
விடு.
நீ உன்னை படிக்க தான் சொன்னேன். எனக்கு ஒண்ணும் வேணாம்.
அம்மா, படிக்கிறதுக்குள்ள குடும்ப பேப்பர்.
நீ முதல்ல என்கிட்ட படிச்சு கட்ட, அப்புறம் பேப்பர் வாங்கு.
அம்மா, அண்ணனுக்கு ஒரு டெஸ்ட் வைமா.
ஐயோ, பல்லு வர அடிக்குது.
நேரம்.
ஏன் ரஃப் நோட்டு இங்கதான் போச்சோ?
ஸ்கூல்ல கடக்கா.
இல்லையே.
ஆனா கையில வச்சிருக்கே, அண்ணா தெரியல. யாலியா.
எழுது.
எனக்கு எப்படின்னா தெரியல. 182, 184,
195, 196,
186,
188,
188,
140. அம்மா, சேனல் பேர் சொல்லு.
NithusTamil.
ஸ்பெல்லிங் சொல்ல.
எதுக்கு?
சொல்லு.
டீச்சர் கேட்டாங்க.
NITH.
எந்த டீச்சரு?
எல்லாரும் பாக்க.
Training teacher.
THUS
US
TAMIL IL.
TAM IN.
Training teacher கேட்டாங்களா?
இன்னொரு சேனல் சொல்லு.
நான் எழுதி தரேன், அம்மா எழுதி தரேன்.
இன்னொரு சேனல் சொல்லு.
ஒன்று தான்.
இன்னொரு சேனல் சொல்லு.
அது வேணாம்.
சொல்லு நீ இது.
அது போடுறதே இல்லை, நான் வீடியோவே போடுறது இல்லை.
கூகுள் போட்டுருந்தேன்.
யார் கேட்டா?
Training teacher.
அவங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்க சொன்னோம்.
நீ எழுதிட்டான், அது தப்பா வந்துச்சு.
நம்ம ஊரா ட்ரைனிங் டீச்சரு?
சோழமதேவி.
வடக்கு தெருவுலேருந்து வருவாங்களா அவங்களா?
சோழமதேவி.
சோனா.
யார் சோமாதேவி?
சி, அணைகுடம்.
யார் அணைகுடம்?
டீச்சர்.
எந்த டீச்சர்?
Training teacher. தெரிஞ்சா பேசணும். தமிழ் டீச்சர் அணைகுடம். இங்கிலீஷ் டீச்சர் என்ன வரும்னு தெரியல.
நீங்க அன்னைக்கு சொன்னீங்கல்ல, அன்னைக்கே நாங்க போய் டீச்சரை கேட்டோம்.
என்னவா?
டீச்சர் சொல்லக்கூடாது.
போடாலியா? தெரியும் தெரியும். நான் சும்மா அணைகுடம்.
ஏன் சலகழித்தோம்.
சரி படி.
சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியலங்க.
லைக் பண்ணுங்க.
சரி சரி, நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டு படிக்கிற வேலையை பாருங்க.
இந்த பண்ணுங்க.
நான் வந்து உங்களை சரி நீங்கள் படிங்க.
NithusTamil எங்க யூடியூப் பேர், அது நல்லா பார்க்கணும்.
ஐயோ, உங்களை படிக்க வைக்கிறதுக்குள்ள போதுமான நேரம் மட்டும்.
எஸ். 192, 194. என்ன பண்ற?
நான் பண்றேன்.
சீ சீ சீ, பாப்பா தெரியாது.
என்ன ஒரு போகுது கப்பலே? சரி, தப்பா வந்துச்சு, குறி தப்பா வந்துச்சு.
படிப்பா, நீ படிக்கிறத தவிர எல்லா வேலையும் பண்றப்பா.
உலகம் அதுக்கப்புறம் தெரியல.
உலகம்.
மானம் மூன்று முதலை போல ஏணி சாத்திய ஏற்றம் ஓட.
வானம் ஒன்று.
அதுக்கப்புறம் தெரியல.
என்ன அண்ணன் படிச்சா உனக்கு வைப்ரேட்ல ஆடிட்டு இருக்க நீ.
ஆட்டோமேட்டிக்கா படிக்கும்.
என்னை காத்து முதல்ல போடுங்க.
இது மைக்கு, அது ரேடியோ.